அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பார்க்கக்கூடியது 2026 ஆங்கில புத்தாண்டு ராசி பலன் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னன்னு கேட்டிங்கன்னா கும்பம் ராசி நம்மளுக்கு பார்க்க போகிறோம். கும்ப ராசி நம்மளால வணக்கம். உங்களுக்கு இந்த 2026 கிரக நிலைகள் எப்படிங்க இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது வந்துட்டு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவானும், உங்கள் ராசி ஜென்மத்தில் ராகு பகவானும், உங்கள் ராசிக்கு 7வது இடத்துல கேது பகவானும், அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவானும் பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதை வந்துட்டு நம்ம முழுமையான முறையில் விரிவாக தெளிவான முறையில் பார்க்கலாம். எந்தெந்த கிரகங்கள் எப்பப்போ பயிற்சி ஆகுது, சனி பகவானால் என்ன பலன், குரு பகவானால் என்ன பலன், ராகு கேதுனால என்ன பலன் அப்படின்றதையும் தொழில், திருமணம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும் சரி, குடும்ப வாழ்க்கையும் சரி, காதல் சார்ந்த விஷயங்களும் சரி, பிஸ்னஸ் சார்ந்த விஷயமும் சரி, வெளிநாடு பிரயாணங்கள் சார்ந்த விஷயம் சரி, எல்லாமே எந்தெந்த ராசிக்கு இந்த ராசிக்கு கும்ப ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம தெளிவான முறையில் விரிவாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண. கும்ப ராசிக்கு பார்த்தோம்னா சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. சனி பகவான் 2ஆம் இடத்துல பயணம் செய்யறதுனால ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட்டு வாக்கு ஸ்தான விஷயம். அந்த வாக்குஸ்தான விஷயத்தில் பேச்சாளர் ரொம்ப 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 கவனம் தேவை. ஏன்னா நம்ம ஒருத்தர்கிட்ட வந்துட்டு கூட பிறந்த அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே, ஃப்ரெண்ட்ஸு, மாமனார், மச்சான், யாராக இருந்தாலுமே அவங்கக்கிட்ட கொஞ்சம் அன்பாக பேச பழகணும். நம்ம ஒரு வார்த்தையை வந்துட்டு பேசும்போது நார்மலாக பேசணும்னு நினச்சிக்கிட்டு அவங்ககிட்ட பேசும்போது அதனால் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே அதிகமாகவே இருக்குது. நம்ம பேசுகிற வாக்கு நான் இப்படி தானே பேசணும், இது சாதாரணமாக தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நான் பின்னாடி போய் பார்க்கும்போது பெரிய ஒரு வார்த்தையாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், உங்களோட ரகசியங்களை, உங்கள்கிட்ட இருக்கிற ரகசியங்களை தெரியாத நபர்கிட்ட பங்கிடும் போது அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை நோக்கி விளைவிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மறைமுகமாக இருக்கிற விஷயங்கள் மறைமுகமாக வச்சுக்கிட்டு பழைய விஷயங்கள் யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப இந்த வருடத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். வாக்குஸ்தானம் பாதிப்பு ரெண்டாவது, இந்த விஷயங்கள் மறைமுகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் ரெண்டாவது பாதிப்பு. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் சனி பகவான் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன், ரொம்ப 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 நல்லாயிருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள், இரும்பு சார்ந்த விஷயம், ஹோட்டல் சார்ந்த விஷயம், உணவு சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயமெல்லாம் அந்த டைமில் மிகப்பெரிய லாபத்தை கண்டிப்பாகவே கொடுக்கும். மிகப்பெரிய லாபங்கள் எட்டுவீங்க. இது வரைக்கும் சும்மா இருந்த கடை இப்போ திறக்கலைங்க, இத்தனை நாளாக திறக்கவே இல்லைங்க, போனாலும் 200-300 தான் வருமானம் கிடைக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த டைமில் கண்டிப்பாக மிகப்பெரிய கும்பராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய வருமானத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா இப்போ 2025 உங்களுக்கு பார்த்தோம்னா ஒரு ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், இந்த நவம்பர் மாதம், டிசம்பர், இந்த 4 மாத காலமாகவே பெரிய லெவல் வருமானத்தை கண்டிப்பாக கும்பராசி சம்பாரிச்சிருக்க முடியாது. பெரிய லெவல் வருமானங்கள் சொல்லப்போனால் எடுத்த பிஸ்னஸ் வகையிலையும் தொழில் வகையிலையும் பெரிய லெவல் வருமானங்கள் கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கணும். ஆனால் இப்போ இந்த டைமில் கண்டிப்பாக தொழில் வகையில் 2026 ஜனவரியிலிருந்து வரக்கூடிய ஜூன் மாதம் வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வருமானத்தை கண்டிப்பாக சம்பாதிப்பீங்க. மிகப்பெரிய வருமானங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசியில் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனாலேயும் வருமானங்கள் மிகப்பெரிய லெவலில் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வகையில் உங்களுக்கு மேனேஜர் வகையில், உங்கள் கூட பழகுனவங்க வகையில், உங்கள் கூட இருக்கிறவங்க வகையில் ஏதாச்சும் சங்கடங்கள் இருந்துருந்துச்சுன்னா, இப்போ மேனேஜர் ரொம்ப ஒரு நாள் உங்களுக்கு கடிச்சொல் பேசுகிறாரு, கடிச்சொல்ல வைக்கிறாரு, ஒரு வேலையில் ஒரு சில நாட்டங்கள் இல்லாமல் இருக்குது, வேலையில் நம்மளுக்கு மட்டும் வேலை ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறாரு, உங்களை சுற்றி உங்களுக்குன்னே ஒரு வேலையில் கொடுத்துட்ருக்கிறாரு, அதனால் அவமானப்படுத்துறாரு, கெட்ட பேர் உண்டாக்குறாரு அப்படின்ற மாதிரி இருக்கும்போது நீங்கள் அந்த இடத்த விட்டு மாறலாம்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக அந்த டைமில் அந்த மாதிரி மாறாதீங்க. அந்த மேனேஜர் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு சாதகமான ஒருத்தர் வந்து சேருவார். உங்களுக்கு புதிய உறவுகள் வந்து சேரும், புதிய நட்புகள் இந்த டைமில் கண்டிப்பாகவே வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இந்த டைமில் 2026 மிக மிக சிறப்பாக இருக்குது. தொழில் வகையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். பார்ட்னர், தொழில் வகையில் பார்ட்னர் வந்து சேர்றதுக்கான நேரமும் இந்த நேரம் சூப்பராகவே இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இந்த டைமில் உங்களுக்கு காதல் சார்ந்த விஷயம் எப்படி இருக்குங்க அப்படின்னு பார்த்தோம்னா, காதல் சார்ந்த விஷயம் ஆரம்ப வரக்கூடிய ஜூன் மாதம் வரைக்கும் காதல் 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 சார்ந்த விஷயம் மிக மிக சிறப்பாக இருக்கும். ஒரு நீங்கள் விரும்புகிற பொண்ணுக்கு நிறையா விஷயங்கள் செய்வீங்க, நிறையா வாங்கி தருவீங்க, நிறையா உத்தியோகங்கள் பண்ணுவீங்க, நிறையா நல்லாயிருக்கும். ஆனால் அதே வந்துட்டு ஜூன் மாதத்துக்கு பின்னாடி கும்ப ராசியில் இருக்கிற குரு பகவான், மிதுன ராசியில் இருக்கிற குரு பகவான் கடக ராசிக்கு போனதுக்கு அப்புறமா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா அதில் கொஞ்சம் வில்லங்கங்கள் ஏற்படுத்தும், அதில் கொஞ்சம் பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் ஏற்படுத்தும். அந்த டைமில் பேச்சால் சின்ன சின்ன மறைமுகமான விஷயங்கள் ஏற்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு எடுக்கும்போது வந்துட்டு கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களை பார்க்குறப்ப இந்த டைம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் ஒரு சில முன்கோபத்தினால, ஒரு சில விஷயத்தினால ஒரு சில சங்கடங்கள் நடக்கும். யாராச்சும் ஒருத்தவங்க விட்டு கொடுத்து போகிறப்ப அது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். கும்பராசி நண்பர்களுக்கும் மிக மிக சிறப்பாக இருக்குது. உத்தியோகங்கள் சிறப்பாக இருக்குது, முன்னேற்றங்கள் சிறப்பாக இருக்குது, வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்குது, பொருளாதாரம் சிறப்பாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. அது எல்லாத்துக்குமே முதலீடாக இருக்கக்கூடிய ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானம் இருக்கிற போது அந்த தனிப்பட்ட முறையில் ஒரு கோபத்தை, தனிப்பட்ட முறையில் ஒரு விஷயத்தை மேலே வைக்கும்போது அந்த கோபங்கள் அது ஆக்ரோஷமாக மாறி அதன் மூலியமாக பிரச்சனை, வாக்குவாதத்தினால ஒரு பிரச்சனை, குடும்பத்துலேயும் பிரச்சனை கொடுக்கும், தொழில் வகையிலையும் பிரச்சனை கொடுக்கும், சொந்தத்தின் வகையிலையும் பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. சொல்லப்போனால் ஏகாவராயணம் நாவாக்கா அப்படின்ற மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கட்டுப்படுத்தி உட்காந்துருக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நல்லது. சரிங்க. அதே மாதிரி குரு பகவானால் அமைப்பில் வச்சு பார்க்கும்போது குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறனால குழந்தை சார்ந்த விஷயங்கள், இது வரைக்கும் குழந்தை இல்லைங்க, குழந்தை சார்ந்த விஷயம் கொஞ்சம் தடையாக இருக்குங்க, குழந்தைகளால் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லைங்க, குழந்தைகள்னால பிறந்ததுலேருந்து ஒரு பெரிய லெவல் லாபங்கள் இல்லைங்க அப்படின்றவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சொல்கிறேங்க, இந்த வரக்கூடிய ஜூன் மாதம் வரைக்கும் மிகப்பெரிய ஒரு லாபத்தை கண்டிப்பாக குடும்பத்தில் குழந்தைகள் வகையில் கிடைக்கும். குழந்தைகள் வகையில் குழந்தைகளோட நேரத்துக்கு நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும். வெளிநாட்டில் திடீர் பயணங்கள் வரும், வெளிநாட்டில் திடீர் ஒரு அதிகாரங்கள் கிடைக்கும். பசங்க அவங்க வகையில் பசங்க இருக்கிறாங்க அப்படின்னா 20, 18, 19, 20 வயசு ஆகுதுன்னா அவங்க வேலைக்கு போய் சம்பாரித்து கொடுக்கக்கூடிய ஒரு நேர காலங்கள் இந்த டைமில் உங்களுக்கு உண்டாகும். அதுவும் ஒரு வகையில் சிறப்பான ஒரு முன்னேற்றமாக இருக்குது. அதுவும் நல்லா இருக்குது, இதுவும் நல்லா இருக்குது.
குடும்பத்தின் இதில் எல்லாமே சிறப்பாக இருக்கும். குரு பகவான் அதுவும் சிறப்பாக இருக்கும். குழந்தை சார்ந்த விஷயம் சிறப்பாக இருக்கும். குழந்தை பிறக்காதவங்களுக்கு கூட கண்டிப்பாக அந்த டைமில் குழந்தை பிறப்புக்கான அதிகாரம் நல்லா இருக்குது. மற்றபடி பார்க்குறப்ப உங்கள் ராசிக்கு ஜென்மத்தில் ராகு பகவான் இருக்கிறார். ஆன்மீகரகன் ராகு பகவானே அந்த ஒரு பெரிய பிரச்சனை ஒன்றும் கிடையாது. ராகு பகவான் கேது பகவான் அந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏழாம் இடத்துல கேது பகவான். திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக அந்த டைமில் நடக்கும். ஃபஸ்ட்டு சொல்லப்போனால் வரக்கூடிய ஜூன் மாதத்துக்குள்ளே திருமணம் நடக்காதவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். ஜூன் மாதத்துக்கு பிறகு ஒரு சில சங்கடங்கள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருமணங்கள் நடக்கும். ஆனால் இப்போ அந்த 6 மாதங்கள் இந்த பையனுக்கு இந்த பொண்ணு, இந்த பொண்ணுக்கு இந்த பையன் அப்படின்ற மாதிரி பேசி பேசி மாற்றம் கிடைக்குமே தவிர அதில் உடனே திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். மற்றபடி எல்லாமே சூப்பராக இருக்குது, எல்லாமே சிறப்பாக இருக்குது. உத்தியோகங்கள் சிறப்பாக இருக்குது, வாழ்வியல் சிறப்பாக இருக்குது, வாழ்வாதாரங்கள் சிறப்பாக இருக்குது, குழந்தை பாக்கியம் சிறப்பாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்கும். ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் வாக்கு சார்ந்த விஷயங்கள் மைனஸ் பாயிண்ட்டு. ரெண்டாவது மைனஸ் பாயிண்ட் பார்த்தோம்னா தொழில் வகையில் ஒரு சில தொழில்களுக்கு சின்ன சின்ன தடங்கள் கொடுக்கும். அடுத்த 6வது மாதம் ஜூன் மாதத்திற்கு பிறகு தொழில் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் முடக்கமாகும். காதல் விவகாரங்கள் கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடங்கள் கொடுக்கும். குடும்பத்தின் ரீதியில் சின்ன சின்ன சங்கடங்கள் கொடுக்கும். எப்போ ஜூன் மாதத்துக்கு பிறகு இந்த சங்கடங்கள்லாம் கும்பராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் நிறையா கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு 6 மாதம் சூப்பராக இருக்குது. ரெண்டாவது 6 மாதம் சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய லெவலில் யோகம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா பெரிய லெவலில் யோகம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்து கவனமாக இருங்க. கும்பராசி நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம், நன்றி.